போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. நண்பர்களே, நாம் நெஞ்சுவிடு தூது அப்படிங்கிற நூலை படித்து கொண்டிருக்கிறோம். மூன்று தலைப்புகள் சிந்தித்திருக்கிறோம். இறைவன் அறிவு நிலையில் முனைப்போடு தேடுபவருக்கு அரியவன், ஆனால் எல்லா உயிர்களுக்கும் நலத்தை நல்குபவன். அப்படிப்பட்ட அந்த இறைவன் உயிர்களுக்கு ஏற்ற பிறப்பை வழங்குகிறான் அப்படிங்கிற செய்தி வரைக்கும் மூணு தலைப்பு நாம் செய்தியை சிந்தித்திருக்கிறோம். இனி நான்காவதாக உயிரின் துயரம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கிறார். இந்த உயிர்கள் எந்த வகையான துன்பத்துக்கு ஆளாகின்றன அப்படிங்கிறத இங்கே கொடுக்கிறார். அதுவும் சும்மா அப்படி மேலோட்டமாக சொல்லுகிறார். அதனுடைய விரிவுகள் பின்னே இன்னும் விரித்து சொல்ல போகிறார். அந்த வகையில் இந்த பகுதி நமக்கு உயிரின் துயரத்தை சொல்லுகிற பகுதியாக இருக்கிறது. பாருங்கள், பக்கம் இருபது. கல்லா உணர்வின் மிசையோடு உலகாயதனை உணர்வது ஒரு புல் அறிவு பூண்டு கணையில் கொடிதனவே சென்று குடிப்பழியே செய்து கடிய கொலை களவு காமம் படியின் மிசை தேடி உழன்று தெரிவை தெரியாமல் வாடி இடைக்கும் மனம் தனக்கும் நாடி அது போன வழியே போகும் புந்திக்கும் புந்தியுடன் ஆன திரளார் அகந்தைக்கும் மேனி அயர அயர அழிய அழியும் உயிரின் துயரம் உரையேன். இந்த பகுதியில் உயிரினுடைய தன்மை அப்படிங்கிறத சொல்ல தொடங்குகிறார். அதை எப்படி குறிப்பிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லா உணர்வின் மிசையோடு உலகாயதனை உணர்வது ஒரு புல் அறிவு பூண்டு. இப்போ நல்லறிவு அப்படிங்கிற சொல்லுக்கு நேர் எதிர்ச்சொல் புல்லறிவு. புல்லறிவாளன் கடை அப்படிம்பார் வள்ளுவ பெருமான். அப்போ நல்லறிவு எது அப்படின்னா ஞானத்தோடு தொடர்பு கொள்கிற அறிவுக்கு நல்லறிவுன்னு பேர்.
ஞானத்தோடு தொடர்பு கொண்டால் அது நல்லறிவு. ஞானத்தை விடுத்து ஊனத்தோடு தொடர்பு கொண்டால் அது புல்லறிவுன்னு பேர். இதுதான் இந்த அருள் நிலையில் பார்க்கக்கூடிய குறிப்பு. அப்போ அந்த கல்லா உணர்வு என்ற சொல்லுக்கு உரையாசிரியர் தந்திருக்கிற உரையை சற்று ஆழமாக அதே சமயத்தை கவனமாக மனதில் வைத்து கொள்ளுங்க. என்ன கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். கற்க வேண்டிய நூல்களை கற்காத கெட்ட அறிவினோடு சேர்ந்துள்ள உலகாயதனை. இப்போ கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேனை திருவாசகர். அப்போ மாணிக்க வாசகர் அமைச்சராகத்தானே இருந்தார். அமைச்சர் பொறுப்பில் இருந்தவர் சொல்றாரு கல்லாமணத்து கடைப்பட்ட நாயேன். அப்போ அதுக்கு என்ன பொருள்? எதை அறிய வேண்டுமோ அதை அறியாமல் வேற வேற நூலையெல்லாம் படித்து படித்து வச்சிருந்தனே சாமி. எனவே கற்க வேண்டிய நூல்களை கல்லாத. இப்போ நாம் திருவாசகத்து உரை பார்க்குறோமா இல்லை இங்கே பார்க்குறோமான்னு தெரியல. அந்த சொல்லுக்கு இங்கே இருக்குது. திருவாசல பல இடங்களை குறித்திருக்கிறார். கல்லாத தன்மையை பல இடங்களை குறித்திருக்கிறார். கல்லார் நெஞ்சில் நில்லான் ஈசன். அப்ப கற்க கசடு அற கற்க அப்படின்னு வள்ளுவர் கற்கன்னு சொன்னது எதை? கற்க வேண்டிய நூலை கற்க. அப்போ ஒரு குறிப்பு நீங்கள் எங்கெல்லாம் வைத்து கொண்டு பார்த்து கொள்ளலாம் அப்படிங்க பார்க்கணும். எனவே கல்லா உணர்வின் கற்க வேண்டிய நூல்களை கற்க வேண்டிய சூழல்ல கற்கணும். ஏன் அதான் இளமையில் கல் அப்படின்னாங்க. படிப்பது எப்போ படிக்கிறது? வயதான காலத்தில் படிப்பதில்லப்பா, இளமை இருக்கும்போதே படி அப்படின்னாங்க. ஐந்தில் வளையலைன்னா ஐம்பதில் வளையாது. எனவே இளமையில் கல் அப்படின்னாங்க. நாம் இளமையில் நமக்கு திருவாசகமும் தெரியல, தேவாரமும் தெரியல, ஏதோ அடித்து பிடிச்சி போட்ட இன்ப துன்பம் கொண்டாந்து நம்மளை கொண்டாந்து இங்கே கூட சேர்த்து இருக்குது. இப்போவாது படிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. அந்த ஆசை எத்தனை பேர்த்துக்கு நடைமுறையில் இருக்கிறது, யார் எல்லாம் பின்பற்றுகிறோம் அவங்க அவங்களுக்கு உரியது. அதனால் கற்க வேண்டிய நூல்களை கல்லாத கெட்ட அறிவினோடு, அந்த புல்லறிவு என்பதற்கு கெட்ட அறிவுன்னு குறிப்பிடுகிறார். புல்லறிவு பூண்டு யாரு? உலகாயதனை. அது யாரையா உலகாயதன்? இந்த பிறப்பு மட்டுமே மெய், இன்று நுகர்கிற நுகர்ச்சி மட்டுமே மெய். கடந்த காலம் என்பது பொய், எதிர்காலம் என்பது பொய். இன்னைக்கு இருக்கிறது தான் மெய். எனவே இன்று உனக்கு என்ன கிடைக்குதோ அனுபவி.
இது இப்படி ஒரு சமயம், இது ஒரு நெறி, இந்த நெறியை தோற்றுவித்த ஒருவர் என்று ஒரு இதுக்கு ஒரு நூலும் இருக்கிறது. எனவே உலகாயதன் என்கிற நெறியில அவர்கள் பாவ புண்ணியத்தை ஏற்காதவர்கள், கடவுளை ஏற்காதவர்கள், வேதத்தை ஏற்காதவர்கள், ஆகமத்தை ஏற்காதவர்கள். அவங்களுக்கு எதை கேட்டாலும் இல்லை இல்லைங்கிற ஒன்று மட்டும் போதும் அவங்களுக்கு, வேற எதுவுமே அவங்களுக்கு வேண்டியது இல்லை. ஒன்று மட்டும் இருந்தால் போதும், ஏதாவது கேட்டால் இல்லை அப்படிங்கிறது தான். அதனால் அந்த அறிவில் போய் சிக்கிடாதேங்கிறார், எச்சரிக்கையாக சொல்றார். அவரிடத்துல போய் சிக்கிக்கொள்ளாது இருக்கணும். ஒருவேளை சேர்ந்துட்டினா என்னாகும், துன்பப்படுவாங்கிறார். எனவே உலகாயதனை புணர்வது ஒரு புல்லறிவு பூண்டு, அவனோடு சேர்ந்து வாழும் தாழ்ந்த அறிவு. அப்போ புல்லறிவு என்பதுக்கு தாழ்ந்த அறிவுன்னு பேர். தாழ்ந்த அறிவை பெற்று எப்படி இருக்கிறோம்? வில்லில் புறப்பட்ட அம்பு போலனர். அந்த சொல்லை எப்படி பயன்படுத்துகிறார் பாருங்க. நீங்கள் இன்னைக்கும் நம்முடைய உயிரின் இயல்பு என்னன்னு கேட்டால், தீமை ஒன்றை நீங்கள் பார்த்தாலோ கேட்டாலோ உடனே பண்ண தோணும். ஆனால் நல்லது என்ற ஒன்றை உடனே பண்ண மாட்டோம். அதுக்கு ஒரு ஆராய்ச்சி கூடம் வைத்து கருத்து கணிப்புகள்லாம் கேட்டு அப்புறம் எல்லாரும் நல்லது நல்லது நல்லதுன்னு சொன்ன பிறகு நம்ம தனியாக உட்காந்து எல்லாரும் நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க, ஆனாலும் இப்படி தாங்க போய் நிற்கும். அட கோயிலுக்கு போகிறது நல்லது நல்லது தான் இருந்தாலும் சரி, திருநீர் பூசு நல்லது நல்லது தான் இருந்தாலும் த நெத்தியில் போய் இப்படி. அப்புறம் தீட்சை வாங்கினா நல்லது தான் நல்லது தான் இருந்தாலும் இப்போ தான் கொஞ்சம் அப்படியே நான் வந்திருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டுமே, ஏன் கொஞ்சம் வீடெல்லாம் கட்டணும், அப்புறம் அப்படி அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் பின்னாடி ஒரு நாள் வாங்கிட்டா கிடக்குது அப்படின்னு அதை தள்ளி போடுறதுக்கு என்ன உண்டு அத்தனையும் பண்ணுவோம். ஏன் அது நல்லது என்பதனால். இதே வேற ஏதாவது உயிருக்கு கேடு உடலுக்கு கேடு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே பண்ணுவோம். ஒரு உணவு பண்டம்னு வச்சுக்கோங்களேன், நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு ஏதோ ஒரு, ஏன்னா ஒரு பேரை சொன்னோம்னா அது தப்பாக போயிடும். ஆனால் ஏதோ ஒரு உணவு பண்டம், ஆனால் சுவையாக இருக்குதுங்க, ஆனால் சாப்பிட்டா வயிற்று வலியும்டா, ஏதாவது உடம்பு கெடுதலடா அப்படின்னு சொன்னீங்கன்னா ம் அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுக்கலாம் விடுங்க. அப்புறம் டாக்டர் எதுக்கு இருக்கிற, ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாம் பார்த்துக்கலாம், சாப்பிட்றா முதல்ல, இதெல்லாம் அனுபவிக்காமல் போனால் என்னத்துக்கு ஆகிறது, சாப்பிடு. அப்போ இது தீமை தரும். ஒன்றும் நான் பச்சி சாப்பிட்டா உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது, சாப்பிடாம விட்டுருமா என்ன?
எப்போ போய் சாப்பிட்டாலும் பிரச்சனை தான் வருது. ஆனாலும் பச்சி பார்த்தோன்னே விட்டுருமா என்ன, அடாடா இப்போ தான் சூடாக போட்டு அப்படியே எடுத்து வைக்கிறாங்களே, அதுக்கு வேறு ரெண்டு வகையான சட்னி வேறு வச்சுருக்கிறாங்களே, ஐயையோ கொள்கையெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வை, இதில் ஒன்று அதில் ஒன்று, லிமிட்டாக சாப்பிட்டா போகுது. அப்புறம் போய் அப்புறம் அதுக்கு ஒரு மாத்திரையோ அதுக்கு சோடாவோ சாப்பிட்டு அந்த கேஸ் ட்ரபிளை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா போகுது அப்படின்னு ஓடு சாப்பிட்றோமா இல்லையா? இதுக்கெல்லாம் நம்மளால் ஏதோ ஒன்று கூடுதலாக வச்சு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்னு தோணும். ஆனால் நல்லதுன்னு வந்தால் பொறுமை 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 பொறுமை. அதனால தான் இந்த நான் ஏற்றப்பட்ட அந்த வில்லில் அம்பு எப்படி புறப்படும்? அது புறப்பட்ட அந்த இப்படி விட்ட நொடி தெரியாது, போய் பாய்ந்த நொடி தெரியாது, அவ்வளவு வேகமாக போய் பற்றும். அதைத்தான் இங்கே ஊமை இப்போ எடுத்துட்டார். கணையில் கொடிதனவே சென்று, அந்த தீமையை வில்லில் புறப்பட்ட அம்பு போல, அப்படியே பாருங்க, எய்யும் அம்பை போல விரைந்து கொடிதாகச் சென்று குடிப்பழியே செய். இது நமக்கு ஆகாது, இது நம்ம மரபுக்குரியது அல்ல, இதனால பழி வரும், வந்துட்டு போகுது, பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதனால் குழி பழியே செய்து, பிறந்த குடிக்கு பழியானவற்றையே செய்து என்ன பண்ணோம்? கடிய கொலை, களவு, காமம், படியின் மிசை தேடி உழன்று. இங்கே படி என்பதற்கு உலகம் என்று பொருள், படி அப்படிங்கிறதுக்கு உலகம் என்று பொருள். எனவே இங்கே சொல்றாரு, நீதி நூல்களாலும் சான்றோர்களாலும் விலக்கப்பட்ட கடும் குற்றமான கொலை தொழில், பிறர் பொருளை களவு செய்தல், மிக்க காம வேட்கை ஆகியவை காரணமாக உலகத்தில் சலிப்பில்லாமல் பலகால் தேடி திரிந்து. இப்போ ஓடுகிற ஓட்டம் எப்படி இருக்கிறது? பழிக்கு குடிப்பழிக்கு ஆளாகக்கூடிய ஒன்றை பற்றி கவலைப்படாமல் அதையெல்லாம் சேர்த்து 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 ஏதோ பண்ணி கொண்டிருக்கிறோம். அதான் சொன்னார், இவ்வாறு செயலை செய்து கொண்டு தெளிவு என்கிற ஒன்றை பெறாமல், அதான் தெளிவை தெரியாமல், எல்லா பொருள்களின் இயல்பை அறிந்து செயல்படுத்தும் திருவருளை தெரிந்து கொள்ளாமல். ஏன் தெரிவு என்றால் அது சிவம்தான். அந்த சிவமாகிய செம்பொருளை தெரிந்து கொள்ளாமல் என்ன பண்ணுச்சு? வாடி இடையும் மனம் தனக்கு உலகப் பொருள்களின் நுகர்ச்சியிலேயே வாடி, அதை அந்த பொருளையே விரும்பி அது கிடைக்காததுனால வாடி. எனவே உலகப் பொருள்களையே நுகர்ச்சியையே வாடி வருந்தும் மனதிற்கும்.
அதுக்கப்புறம் நாடி அது போன வழி போகும் புந்திக்கும், மனம் புத்தி சித்தம் அகங்காரம் நாலு நாளையும் எடுத்துக்கிட்டார். மனத்தை சொல்லிட்டாரு, நீ புந்தி சொன்னார். அது மனம் போன வழியே ஆராயாமல் செல்லுகின்ற புந்திக்கும், மனம் போன வழி அது புந்தியும் போகுது அப்படின்னார். அதுக்கப்புறம் புந்தியுடன் ஆன திரளார் அகந்தைக்கும், திரளார் அகந்தை வலிமையானதாக இருக்கக்கூடிய புந்தியுடன் சேர்ந்து செயல்படும் வலிமை மிக்க அகந்தைக்கும், திரள் அப்படின்னா வலிமை, அத்தகைய அகந்தைக்கும் மேனி அயர அயர இந்த இடமாக உள்ள உடல் மூப்பினால் சொல்லார், இவ்வாறு சோர்வுடை சோர்வை தரக்கூடிய வண்ணமாக. எனவே மேனி அயர அயர இடமாக உள்ள உடல் மூப்பினால் சோர்வுடை உண்டாக்குகின்ற தளர்ச்சி, அந்த வகையில் மிக மிக தளர்ச்சி பெற்று அழிய அழியும் உயிரின் துயரம் உரையேன். அவ்வுடல் வலிமை அழிய, வயது ஆக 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 வலிமை இழக்கிறோம். எனவே அயர அயர அந்த தளர்ச்சி வர வர அந்த அயர்வு, அதனால் சொன்னார். எனவே அந்த வலிமை அழிய அழிய உண்டாகும் உயிரின் துயரத்தை இத்தன்மைத்து என்று உரைக்க மாட்டேன். உரைக்க மாட்டேன், உரையேன் அப்படிங்கிற சொல்லுக்கு அதான் பொருள். ஆனால் அந்த சொல்ல கொஞ்சம் பிரித்து பொருள் செய்தீங்கன்னா உரை கூட்டல் ஏன், ஏன் சொல்லணும் உனக்கு, ஏன் நீ சொன்னால் கேட்குற மாதிரி, நீ கேட்க போகிறதில்ல, உனக்கு ஏன் நான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி கொண்டா திருப்பி குருநாதா நீங்கள் சொல்லுன்னா எனக்கு ஆறு குருநாதா சொல்லுவா, நான் இன்னைக்கு கேட்கல நாளைக்கு கேட்பேன்ல குருநாதா, கொஞ்சம் சொல்லி வச்சிங்கன்னா ஆகுமில்ல. அப்போ உரையேன் அப்படின்னு சொன்னால் விட்டுடாதீங்க சாமி, எப்படியா கொஞ்சம் சொல்லுங்க சாமி, நேற்று வரைக்கும் கேட்கலங்கிறது உண்மைதான், நான் மறுக்கலை. ஆனால் இன்னைக்கு இந்த நிமிடம் கேட்பேன்ல, அட பத்து கேட்கல ஒன்றாவது கேட்பனா இல்லையா, நீங்கள் சொன்னாத்தானே சாமி எனக்கு தெரியும். ஏன் ஆன்மா அறிவிக்க அறிவது, நீங்கள் சொன்னாத்தானே அறியும், நீங்களே சொல்லாமல் விட்டுட்டா எனக்கு ஆறுதான் சொல்லுவது. அந்த சொல் அப்படி ஒரு நயம். உரையேன், உரை கூட்டல் ஏன், உரை ஏன் என்று ஒரு பொருள். சொல்ல மாட்டேன்.
மாணவன் போய் காலில் விழுந்து சாமி கொஞ்சமாவது சொல்லுங்கன்னு கேட்டங்காட்டி, சரி போனால் போதும் கொஞ்சம் சொல்கிறேன் கேட்டுக்க அப்படின்னார். என்ன சொல்ல போகிறாரு? அஞ்சாவது தலைப்பு, வார்குத்தியில் மயங்கினேன். வார்குத்தி இந்த சொல் ரொம்ப பழமையான சொல்லுங்க. இது பழக்கத்தில் எங்கே இருக்கிறது அப்படின்னு கேட்டால் செருப்பு தைக்கிற இடத்துல இருக்குது. இன்றைக்கி நம்ம பெரும்பாலும் அப்படிலாம் பழக்கத்தில் இல்லை. ஏன்? வீட்டுக்கு போனால் வகை வகையாக கலர் கலராக செருப்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா? சில வீட்டுக்கு போனோம் வச்சுங்கன்னா அது தனியாக இருக்குது. இன்றைக்கி திங்கக்கிழமைனா இது, செவ்வாய்க்கிழமைனா அதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அன்னைக்கு நமக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பள்ளிக்கூடம், நாமெல்லாம் பள்ளிக்கூடம் போகிற காலத்தில், நானும் சொல்ல தப்போ இல்லை, நாமெல்லாம் போன காலத்தில் செருப்பு அந்து போச்சுன்னா தைச்சி போட்டு போடான்ருவாங்க. போய் கடையில் கொடுத்து அது எட்டனா நாலுனா கொடுத்து தைச்சி அதை செ போட்டுட்டு போகணும். ரப்பர் செருப்பை போட்டுப்போம், அதுவே தைச்சி தைச்சி போட்டு போகணும். ஒரு கொஞ்சம் வார செருப்பாக இருந்ததுன்னா அது நாலுக்கு தைச்சி பார்த்தா அசிங்கமாக தெரியும், பரவாயில்ல அது நம்ம செருப்புன்னு அப்போ தான் தெரியும் அப்படிங்கிற கணக்கு. இன்றைக்கி யாராவது தைச்சி போகிற ஆள் உண்டா என்ன? தூக்கி போட்டு அடுத்த செருப்பு வாங்கிட்டு போவானாமா, அதை போய் வாங்கிட்டு இருக்கிறான். இன்றைக்கி இந்த குத்தூசியே பார்க்கறதுக்கே அரிது. அந்த ஊசி எப்படி இருக்கும்னா கூர்மையாக இருக்கும். இங்கே மேல் பக்கத்தில் ஒரு வெட்டு பகுதி இருக்கும், கீழ்ப்பகுதியில் ஒரு வெட்டு இருக்கும். இப்படி குத்துனா அந்த நரம்பு அல்லது அந்த தோல் அதை அப்படி அப்படியே சிறிய அளவில் இழைச்சிருப்பாங்க. அதை அப்படி வச்சு இப்படி உள்ளே குத்துனா அது அந்த பக்கம் போகும். திருப்பி கீழே கொடுத்தானா அந்த ஊசியை கொடுத்து இப்படி எடுத்து அப்படி இந்த பக்கம் வரணும். அப்போ அந்த ஊசி என்ன பண்ணா ரெண்டு பக்கம் குத்தும், போகும்போதும் குத்தும் வரும்போதும் குத்தும். அது இப்போ நம்ம ஊசி துணி தைக்கிற ஊசி போகும்போது தான் குத்தும், வரும்போது குத்தாது. இந்த வார்குத்தி என்பது என்னன்னு கேட்டால் ரெண்டு பக்கம் குத்தும். அந்த ஊசி அந்த செருப்பை தைக்கும் போது அந்த செருப்பு என்ன பாடுபடுது பார்த்தீங்களா? அந்த பாடத்தான் ஏன் நான் பட்டுக்கிட்டு இருக்கிறேங்கிறார். அப்படி நம்மளை குத்தி குத்தி எடுப்பது எது? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அடுத்த பகுதி பாருங்க, அதுதான் நம்மளை போட்டு குத்தி குத்தி எடுக்குது பாருங்க. வைரமே கொண்டதொரு காமனுக்கும் கோபனுக்கும் மோகனுக்கும் மண்டு மத மாச்சரியனுக்கும் தின்திரள் சேர் இந்திரியம் பத்துக்கும் ஈரைந்து மாத்திரைக்கும் அந்த மிலா பூதங்கள் ஐந்துக்கும் சிந்தை கவர் மூன்று குற்றம் மூன்று குணம் மூன்று மலம் மூன்று அவத்தை என்று நின்று செய்யும் இரு வினைக்கும் தோன்றாத வாயு ஒரு பத்துக்கும் மாறாத வல்வினையே ஆய கிளைக்கும் அருநிதிக்கும் தேய கிளைக்கும் நேயமாம் இச்சை கிரியை இவை தரித்து எண்ணிலா அச்சம் கொடுமை அவை பூண்டு கச்சரவன் சீரில் நிலை நில்லாது திண்டாடும் பல் கருவி வாரில் அகப்பட்டு மயங்கினேன். நாம் மயங்குவதற்கு எத்தனை இருக்குதுன்னு ஒரு பட்டியல் போட்டிருக்கிறார். சும்மா மயங்கினேன்னு சொன்னால் பத்தாது, எப்படி மயங்கினேன்னு ஒரு பட்டியல் போகிறார். வைரமே கொண்டதொரு காமன் அப்படின்னு என்ன? காமம் என்கிற விருப்பம் காரணமாக. இந்த சொல்லுக்கு நேர்பொருள் விருப்பம் என்று பொருள். அதனுடைய கீழ் நிலையில தான் உடல் இச்சைன்னு பொருள். நீங்கள் காமம் அப்படின்னா ஒரு தவறான சொல்ல நினச்சிடாதீங்க. காமம் என்றால் விருப்பம் என்று பொருள். அதனால் சுவாமி காம தகனமூர்த்தி அப்படின்னு ஒரு பேர். அவர் ராமலிங்க அடிகளார் ஒரு பாட்டில் சொல்வார், காமனை எரித்த இறைவன். ஆனால் அவன் யார் தெரியுமா? சிவகாம சுந்தரி நேயன். காமனை எரித்தவன் எது? கண்ணால் காமனை எரித்தவன். ஓஹோ, அவர் காமத்தை எரிச்சிட்டாரா? ஆமாம். ஆனால் சிவகாம சுந்தரி நேயன்வர் சொல்லாட்சி. அவர் அப்படி ஒரு அந்த விளையாட்டு, அந்த சொல்லில் தமிழில் இருக்கக்கூடிய சுவை, அடிகள் பெருந்தகை அப்படி வார ஒரு பாடியிருப்பார் அதில். அந்த மாதிரி இங்கே காமம் என்றால் விருப்பம் என்று பொருள். அதை நீங்கள் விருப்பமாகவும் வைத்து கொள்ளலாம், அல்லது உடல் இச்சை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் எல்லா உயிருக்கும் இருப்பது என்பதனால அதை அது மேலேயும் வச்சுக்கலாம். இது குறைந்தபட்ச பொருள், அது உயர்ந்த பொருள், ரெண்டுக்குள்ள வேறுபாடு. அதனால தான் காமாட்சி அப்படிங்கிற சொல்லே இந்த சொல்லின் அடிப்படையில் வந்தது தான். காமாட்சி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன தமிழ் அப்படின்னு பொருள் எடுத்து பாருங்க. எங்க பார்க்கட்டியா? காஞ்சி புராணத்தில் காண்க. சிவஞான முனிவர் காமாட்சி என்கிற பெயரை தமிழ் படுத்தி இருக்கிறார். என்ன பேர் தெரியுங்களா? காமாட்சி என்ற பேருக்கு தமிழ் என்ன தெரியுமா? காமக்கண்ணின்னு பேர். நாம் அப்படியே ஒரு மாதிரியே பார்ப்போம், என்ன இப்படியா ஒரு பேர், காமாட்சினா எவ்வளோ அழகா இருக்குது அப்படின்னா என்ன பொருள்? உயிர்களுக்கு விருப்பம் ஏற்பட வேண்டும் என்று தன் கண்ணோக்கத்தை செலுத்துகிற சக்தின்னு பேரு. இப்போ நாற்றம்னா மூக்கு பிடிச்சிட்டோம்ல, நாற்றம்னா அதுக்கு பேர் இல்லை, வாசனைன்னு பேர். நம்ம வாசனைங்கிற பேரையே மறந்துட்டோம். வாசனை நாற்றம் என்ற சொல்லுக்கு நாற்றம் என்று பொருள். மூக்கை பிடிக்கிறதா என்ன சொல்லணும்? துர்நாற்றம்னு சொல்லணும். இப்போ நாற்றம் என்றாலே தவறான பொருளை எப்படி வைத்து கொண்டோமோ அது மாதிரி காமக்கண்ணி என்ற சொல்லுக்கு நீங்கள் நாம் தவறான பொருளை உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டோம், அதல்ல பொருள். உயிர்களுக்கு விருப்பத்தை ஏற்படுத்துபவள் எதன் மீது? சிவத்தின் மீது. அவ பார்த்தா தான் அவன் மேல விருப்பம் நமக்கு வரும். எனவே இறைவன் மீது நமக்கு விருப்பம் வர வேண்டும் என்று நம்மை நோக்குபவள். அப்படிப்பட்ட அன்னைக்கு காமாட்சி என்று பெயர். அதுவே மீனாட்சி, மீன் போன்ற பார்வை. ஏன் மீன் குட்டிகளை எப்படி இருக்குது? அந்த முட்டைகளை கண் பார்வையால தான் பொறிக்குது. கோழி போல அடைகாத்து பொறிப்பதல்ல. தன் கண்ணை செலுத்துச்சுன்னா மீன் முட்டைகள் உடைச்சிக்கிட்டு மீன் குஞ்சு வந்துடும். அது மாதிரி தன் கண் பார்வையினால் அவள் அந்த உயிரை பக்குவப்படுத்துபவள். எனவே மீனாட்சின்னு அவருக்கு பேர். அவ எப்படிப்பட்டவ? அகன்ற பார்வையுடையவள். அதனால விசாலாட்சி. சும்மா பேர் வைக்கலீங்க, சும்மா போகிற போக்கில் பேர் வச்சு போனா என்ன? மீனாட்சி, காமாட்சி, இந்த பெயர் எல்லாமே பொருள் பொதிந்த பெயர்கள். அந்த பெயர் பொருள் தெரிஞ்சால் தானே அந்த சொல்ல அனுபவிக்க முடியும். எனவே உயிர்களுக்கு விருப்பம் எழ வேண்டும் என்று கருணை நோக்கத்தை செலுத்துபவள் காமாட்சி. அதனால் முனிவர் எழுதினார், காம கண்ணின்னு பேர் எழுதினார். இன்றைக்கி நாம் அதை சொன்னோம்னா வேற பொருளாக போயிடும் அப்படிங்கிறக்காக காமாட்சினே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதாக போகுது. ஆனால் உண்மை பொருள் அது அல்ல என்பதை நினைவில் கொள்ளணும். இங்கே ஆசிரியர் உயிருக்கு இங்கே சொல்லும்போது அந்த விருப்பத்தை அப்படின்னு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம், உடல் சார்ந்த இச்சை என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, வைரமே கொண்டதொரு காமத்திற்கும். ஏன் இப்படி சொன்னார்? இந்த உடல் இச்சை என்பது நுகர்ச்சிக்கு ஆட்படுகிற பொழுது அது மீண்டும் வேண்டும் மீண்டும் வேண்டும் என்று விரும்பி நிற்பதனால வைரமே என்று சொல்ல போட்டார். அப்படி உரை பாருங்க, வைரமே கொண்டதொரு காமனுக்கும் நாள்தோறும் அனுபவிக்கும் பொழுது முற்றிக்கொண்டே இருக்கும் காமத்திற்கும். ஏன்? அதுதான் அதனுடைய இயல்பு. நுகர்ச்சிக்கு ஆட்பட ஆட்பட விட்டு வராம மீண்டும் வேண்டும் என்று கருதுவதனால அதை வைரம் என்ற சொல்லால் குறித்திருக்கிறார் உமாபதி சிவம். எனவே வைரமே கொண்டதொரு காமனுக்கும். இதெல்லாம் அறிவற்ற பொருள். சொல்லும்போது உயர்தனியில் வச்சு காட்டினார். அது எது அப்படின்னா அதனுடைய இழிவை அப்படி சொல்வது. அது இழிந்த பொருள், ஆனால் சொல்லும்போது அது பெரியதுங்க அப்படின்னு சொல்ல மாதிரி. அப்போ அதை இது இங்கே உயர்த்தி சொல்கிறாருன்னு நினச்சிடக்கூடாது. அது அது இழிவு பொருள் தான். அதை சொல்லும்போது அப்படி அந்த அக்ரணியாக சொல்லாமல் உயர்தின்னு வச்சு காமனுக்கும் கோபனுக்கும், கோபன்னா ஒரு ஆள் போல இருக்குது, கோபம்தான் காமம் கோபம், இது ஆறு வகையான குற்றம்னு சொல்லுவோம். காம கோம கோபம் குரோதம் லோபம் மதம் மாச்சரியம் என்று அறுவகை குற்றங்கள் என்று சொல்லப்படும். அதைத்தான் இங்கே எடுத்துக்கிட்டார் பாருங்க. காமனுக்கும் கோபனுக்கும் மோகனுக்கும், அதாவது கோபத்திற்கும், மோகம்னா மயக்கம். அப்ப கோபம் தவிர்க்க வேண்டிய ஒன்று திருவள்ளுவர் வாக்கில் காண்க. அவர் கோபம் கொள்ளுன்னு சொன்னாரா என்ன? இல்லை, தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்கார். சினம் எனும் சேர்ந்தாரை கொல்லின்னு சொன்னார். எனவே அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதுபோல மயக்கம், இந்த மயக்கம் அப்படிங்கிறத அங்கே மேலே மோகம் அப்படிங்கிறத மோகனுக்கும்னு பேர் சொன்னார். ஆக காமனுக்கும் கோபனுக்கும் மோகனுக்கும் மயக்கத்திற்கும். அதுக்கப்புறம் அடுத்த சொல் பாருங்க, மண்டு மத மாச்சரியர்க்கும், மண்டு மத மாச்சரியனுக்கும்னார். மண்டு அப்படின்னு அர்த்தம் மேலும் மேலும். அப்போ ஒரு பொருள் ஒரு இடத்துல மீண்டும் மீண்டும் குவிக்கப்படுகிற பொழுது அதுக்கு மண்டின்னு பேர். தேங்காய் மண்டி, பழமண்டி அப்படிங்கிற மாதிரி இல்லையா? பழமண், அந்த மண்டிங்கிற சொல்ல நம்ம பார்க்குறோம். அப்போ மண்டினா குவிந்து இருக்கக்கூடிய பொருளை கொண்டு பொருள்களை குவித்து வைத்திருக்கிற இடத்துக்கு மண்டின்னு பேர். அது மாதிரி நாம் என்னத்தை குவிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் மண்டு மத மாச்சரியம். இந்த சொல்ல கவனிச்சு பாருங்க. மாச்சரியம்னா பொறாமை, மாச்சரியம் அப்படின்னு சொல்லுக்கு பொறாமைன்னு பேர். மதம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? அப்படியே உரை பாருங்க. மென்மேல் வளர்ந்து வரும் செருக்கிற்கும். மதம் என்ற சொல்லுக்கு செருக்கு என்று பெயர். இந்த சொல்லாட்சியை இன்னைக்கு எடுத்துக்கொள்பவர்கள் இந்த பொருளில் எடுத்துக்கொள்வதில்லை. உங்களுக்கு ஒரு பாட்டு சொன்னால் பிடிக்கும், இந்த இடத்த நீங்கள் சரியாக பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ராமலிங்க அடிகளாருடைய ஒரு பாட்டு, பொறுமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அந்த பாட்டில் வேண்டும் வேண்டும்ட்டே வரார். ஒரு இடத்துல சொல்கிறாரு, என்ன வேண்டாம் அப்படின்னா மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். அந்த சொல் பாட்டுக்குள்ளே இருக்குது. நான் நேரம் கருதி நேரம் அந்த வரைக்கும் வந்தேன். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். இதுக்கு உரை சொல்ல வந்தவங்களாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? ராமலிங்க அடிகளார் அன்னைக்கே மதம்ங்கிற பேயினாரு. எது இந்து மதம்னு சொல்றீங்களே அது பேய், அந்த மதம் பிடிக்காம இருக்கணும். அப்போ வேற மதம் பிடிச்சிக்கலாமா?
யாராவது கேட்குறமா அவங்ககிட்ட போய் மதம் என்ற சொல்லே பிடிக்கக்கூடாது, பிடிக்காதுன்னு சொன்னால் எல்லாரும் பேர் வச்சிருக்காங்களே, அவங்கவுங்க பேரில் சீக்கிய மதம், இஸ்லாம் மதம், கிறித்துவ மதம், சமண மதம், புத்த மதம், அவங்கெல்லாம் மதம் வச்சுக்கலாம். நீங்கள் மட்டும் இந்து மதம்னு சொன்னீங்கன்னா மதமான பேய். என்னையா பொருள்? அவங்க மதம் என்ற சொல்லுக்கு அவங்க நினைத்து கொண்ட அந்த பொருள் அல்ல. அந்த அந்த சொல்லுக்கு பொருள் எது? மதம் என்ற சொல்லுக்கு செருக்கு என்று பெயர். அந்த இந்த பொருளை கூட எங்க வைங்க, மதமான பேய். ஏன்? காமம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, என்ன இருக்கக்கூடாது? செருக்கு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அதைத்தான் மதமான பேயினர், செருக்கை பேய் என்றார் ராமலிங்க அடிகளார். நம்மால் என்ன பண்ணிட்டான், செருக்கு என்கிற பேரை விட்டு போட்டு மதம் இருக்கு மதம்னே பேரை வச்சு போட்டு மதம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் அடிகள் அப்படின்ட்டான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் பொருள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொற்பொழிவாளர்களாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மதம் என்ற சொல்லுக்கு அவர் சொல்லியிருக்கிறாருங்க, மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். எவ்வளவு நம்ம சொல்ல.